பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅத, அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து அபஸ என்ற அந்த சூறாவை ஆரம்பிக்கின்ற பொழுது அபஸ வதவல்லா, குருடர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த பொழுது நபி அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள், கடுகடுத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனம் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லித் தருகின்றான். என்ன? முகமலர்ச்சியும் புன்முறுவலும் நட்பண்புகளில் ஒன்று என்பதை quran எங்களுக்கு கற்றுத்தருகிறது. அப்பண்புக்கு அல்லாஹ்விடம் உயர்ந்த அந்தஸ்தும் இருக்கிறது. அந்த பண்பு ஒவ்வொரு அடியானிடமும் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹு தஆலா அலம்.